கட்டின பொண்டாட்டி கூட இந்த உதவியை செய்வாங்க. கேள்விப்பட்டது இல்லையா? Thanks and thanks. வாங்க வாங்க, பார்த்து மெதுவா போங்க.
ஓ, thank you Kanmani.
எத்தனை வாட்டி என்ன அவமானப்படுத்துவீங்க அன்பு?
நான் thanks தானே சொன்னேன், இதுல என்ன அவமானம்?
உலகத்திலேயே கட்டின பொண்டாட்டிக்கு thanks சொன்ன ஒரே புருஷன் நீங்க தான்.
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னனே, நீ எனக்கு ஒய்ஃப் இல்ல. நீ எனக்கு இந்த உதவியெல்லாம் செய்யறதுனால நான் உன்னை ஒய்ஃபா ஏத்துப்ப நினைக்கிறியா?